Hi friends, welcome to Suresh channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹோம் மேட் கரம் மசாலா. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். கல்பாசி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சோம்பு, சீரகம், மிளகு. இது சோம்பு, சீரகம், மிளகு வந்து 100 100 கிராம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே 50 கிராம்ஸ். இப்போ மிளகு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு வறுந்து நல்லா வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப கருகிடுச்சுன்னா கருகுன்னு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா வறுந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. தட்டோ கிண்ணமோ, கிண்ணத்தில் வச்சிங்கன்னா கீழே வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். தட்டிலே மாற்றிக்கோங்க. இப்போது சோம்பு நல்லா வறுத்துக்கலாம். சோம்பு வந்து பொன்னிறமாக வறுக்கணும், கறியிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு, ஆஃப் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கலாம். கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே வறுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் வந்து சீரகத்தையும் பொன்னிறமாக தான் வறுக்கணும். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு.
நான் தான் வாங்கி வைக்க சொன்னேன். சந்தோஷம் தானே? நீ இந்த ஆசிரமத்திலேயே தங்கி கணக்கு வழக்கு வேலை பார்த்துட்டு உனக்கு
இப்போ அந்த கரம் மசாலா வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
அவ கணக்கு வழக்கு பாப்பா, நீ அவ கணக்கு வந்து கரெக்ட் பண்ணிக்க, ஓகே தானே?
இப்போ நல்லா இதே பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஸ்மெல் வரணும் நல்லா. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம்.
சொல்ல மாட்டேன்.
இப்போ எல்லாத்தையும் தட்டில் மாற்றியாச்சா? இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா மசியாது. முதல்ல இந்த வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மிளகு சீரகம்லாம் அரைங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கொர கொரன்னு அரைஞ்சிருக்கு. இப்போ மிளகு சீரகத்தையும் போட்டுக்கலாம். இப்போ பொடி ஆயிடுச்சு. இந்த பொடி வந்து நாங்கள் வந்து நான் எங்கள் சேனலில் போட்ட எல்லா வீடியோஸ்லேயும் வந்து இந்த பொடியை ஆட் பண்ணியிருப்போம். ஏன்னா இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப ஸ்மெல்லும் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இது ஹோம்மேடுன்றதுனால ரொம்ப ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம், இந்த மசாலா தான் போடுவோம். பெப்பர் சிக்கனுக்கும் இதே மசாலா தான். இதில் மிளகு சீரகம் எல்லாமே இருக்கிறதுனால நாங்கள் பெப்பர் மசாலாவுக்கு இதுவே போட்டுப்போம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்.